அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இன்றைக்கி நீங்கள் டிப்ஸ் பார்க்க போகிறீங்க ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு முக்கியமான ஹெர்பலோடைய இன்க்ரீடியன்ஸ். நீங்கள் வந்து கேரளாவோடைய ஹெர்பல் டானிக் சொல்லலாம். இது ஹேர் ஸ்ப்ரேக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். பை the by இதை அரைச்சி நீங்கள் வந்து ஹேர் பேக்காகவும் டூ இன் ஒன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட்டாக ஹேர் ஃபால் நின்றும், ஹேர் டேண்ட்ரஃப் வந்து ரெடியூஸ் ஆகிடும், அப்புறம் ஹேர் லென்த்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். இப்போ நான் அதை வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அரைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை அரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஹேர் பேக்குக்கு நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் மந்த்லி வந்து என்னுடைய மகளுக்கு நான் யூஸ் பண்ணுறது. அந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து நிற்கும். அது போல் இல்லாமல் ஹேர் டேண்ட்ரஃப் வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய மகளுக்கு வந்து ரொம்ப வந்து ஹேர் டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந் இந்த மெத்தடில் நான் ஃபாலோ பண்ண தான் ஹேர் ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆச்சு, ஹேர் க்ரோத் ஆச்சு, அண்ட் டேண்ட்ரஃப் வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து வெந்தயம் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெந்தயம், பை பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதிமுகம், வேப்ப இலை, மெழுகு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, இது எல்லாமே நான் ஊற வச்சுருவேன். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் வந்து ஒரு பெரிய பவுல் எடுத்து தண்ணி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அது ஹேர் ஸ்ப்ரேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அரைச்சிட்டு ஹேர் பேக்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சம்மர் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் வந்து நடந்துதான் இருக்குது. ஸோ நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து போட்டால் கூட வந்து ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெமெடிஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டாக நிற்கும். அது போல் இல்லாமல் ஹேர் க்ரோத் ஆகும் உங்களுக்கு. இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத் ஆகும். ஸோ என்னோடய சேனலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெமெடிஸ் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். கம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய மகளுக்கு நான் இது இது யூஸ் பண்ணுறேன். நீங்களும் இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரூட்லேருந்து இந்த ஸ்கேல்ப் வரைக்கும் கம்ப்ளீட்டாக இதை அப்ளை பண்ணணும். ஸோ அந்த நுனி முடியில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா உச்சியில் நல்லா தடவி விட்டுட்டு நல்லா தடவுனா தான் அந்த இறங்கும். தலைக்கு அடியில் ஸ்கேல்பில் இறங்க இறங்க தான் அந்த ஒரு டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் இருக்கும். ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டா ஸ்டாப் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.